ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் அடுத்த வாரத்துக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு நம்ம சேனலில் ஒரு ஷார்ட் அண்ட் குயிக்காக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். இப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனாவும் செந்திலும் வந்து ட்ரைனிங் போயிருக்காங்க. இன்னொரு சைடு வந்து ராஜி வந்து டியூஷன் எடுத்துகிட்டு இருக்காங்க. வீட்டில் வந்து எப்பயுமே வந்து தங்கமயிலுக்கு வந்து சமைக்கிற வேலை தான், அதை தவிர வேறு ஒன்றுமே அவங்க பண்ணதே கிடையாது. என்ன பண்ணுறாங்கன்னா, காலைங்காட்டுமே சாப்பாடெலாம் ரெடி பண்ணி ரெண்டு கேரட் சாப்பாடு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்த உடனே கோமதி கிட்ட சொல்கிறாங்க, அத்தை நான் வந்து இந்த மாதிரி மாமாவுக்கு கடைக்கே எடுத்துகிட்டு போயிடுறேன் சாப்பாடு அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் வேலை செய்கிறவங்க சித்தப்பாவுக்கு எல்லாருக்குமே நான் சேர்த்தே எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. கோமதி சொல்கிறாங்க, பாரு பாரு நான் எடுத்துகிட்டு போனாலே அவர் திட்டுவார், வந்த உடனே அவரை திட்ட போகிறாங்க பாரு அப்படின்ட்டு கோமதிக்கு ஒரே சந்தோஷம். உடனே வந்து மீனாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்க, இந்த மாதிரி பண்ணுறா அந்த பொண்ணு அப்படின்ட்டு இவங்க பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே வந்து அங்கே போனவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே போயிட்டு கடையில் இருக்க ஆளுங்களுக்கு எல்லாமே சாப்பாடு பரிமாறி இலை போட்டு அவங்க கையாலே எடுத்து கொடுத்து கடையில் வரவங்கள உபசரிக்கிறது எல்லாமே நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க போல். தங்கமயிலுக்கு வந்து அவார்டே கொடுக்குறாரு பாண்டியன். வீட்டுக்கு வந்தோடனே கோமதி வந்து எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கவே இல்லை. தங்கமயிலை திட்டுவாருன்னு நினச்சாங்க, ஆனால் அங்கே எதுவுமே நடக்கவே இல்லை. கோமதியை புகழ்ந்து தள்ளிட்டாரு. நீ இது வரைக்கும் இருக்கிறியே, ஒரு நாளாச்சும் எந்தாச்சும் சமைச்சு எடுத்துகிட்டு வந்தியா? தங்கமயில் வந்து சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வந்து, அது மட்டும் இல்லாமல் அவள் கையாலே பராம் அவள் கையாலே சாப்பாடு எடுத்து கொடுத்தா, அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து போகிற நேரமும் எங்களுக்கு மிச்சமாச்சு, கடையில் இருந்த வேலை எல்லாமே நாங்கள் முடிச்சிட்டோம் அப்படின்ட்டு தங்கமயிலை புகழ்ந்து தள்ளுறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.